தமிழர் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு ஆரணி பேரூர் கழகம் தோழர் ஒன்றியம் இணைந்து நடைபெறுகின்ற பாசத்துக்குரிய ஆரணி பேரூர் கழகத்தை கட்டி காக்கின்ற அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய பேரூர் கழக செயலாளர் நடத்தி காட்டுகின்ற ஆற்றல் பெற்றவர் நம்முடைய பாசத்துக்குரிய ஆரணி பேரூர் கழக தயாளன் அவர்களே. அவர்கள் அம்மா பேருடைய செயலாளரும் பாசத்துக்குரிய நகையும் சதையுமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சேரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய கே என் சி தம்பி நம்முடைய அவர் பேர் ஏ பி தயாளன் அப்படியே பேருங்களை சொல்லு டக்குன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நேரில் சேகர் அவர்களே, துளசி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, மா சேகர் அவர்களே, சம்பத் அவர்களே அவர்களே சம்பத் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, ராஜகிளி அவர்களே, ஏ கே மோகன் அவர்களே, லிங்கபாபு அவர்களே, நாகப்பன் அவர்களே, ஜெயந்தி அவர்களே, மோகன் அவர்களே மற்றும் சம்பத் அவர்களே, ஜெயந்தி அவர்களே, சின்ன பொண்ணு அவர்களே, கற்பகம் அவர்களே மற்றும் குட்டியம்மா அவர்களே, மின்சார உயர் வெங்கடேசன் அவர்களே, சொத்து வரி மற்றும் அனைத்து முனுசாமி அவர்களே, போதும் ஏன்னா மற்ற நேரம் துளசி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு அனைத்து வழிகளும் மட்டுமல்லாம போதைப் பொருள், அது மட்டும் பாலியல் தொல்லை, இப்படி அனைத்து தொல்லைகளும் இன்றைக்கு கொடுத்திருக்கின்ற அரசை விடிய அரசை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் ஆனால் எடப்பாடி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவை நனவாக்குற ஒரே தலைவர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய கனவை நாம் நனவாக்க வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர் வந்தால்தான் எப்படி நான்கு ஆண்டு காலம் நல்ல ஒரு வாய்ப்பை மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தார். அம்மா போடப்பட்ட திட்டங்கள் இன்றைக்கு இல்லை. அம்மாவால் உருவாக்கப்பட்ட எந்த விதமான திட்டங்களும் இன்றைக்கு அறிவிக்கப்படவில்லை. எல்லாத்தையும் முழு பண்ணியிருக்கின்றது இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு இந்த நேரத்தில் மனித சங்கிலி ஒரு ஆறு போராட்டத்தை நடத்துகின்றோம் என்றால் தமிழகம் முழுவதும் முதலாவதாக நம்முடைய ஆரணி பகுதியில் துவங்க இருக்கின்றோம். அடுத்து கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, பொன்னேரி, மீஞ்சூர் இந்த நம்முடைய திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தில் துவங்கி இருக்கின்ற இந்த ஆட்சியை விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி சட்டம் ஒழுங்கு இல்லாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை நாம் கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் போராட்டம் இது போராட்டம்.
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு, சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு. உயரப்போகுது, உயரப்போகுது. ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயரப்போகிறது. உயரப்போகுது, உயரப்போகுது. ஆண்டுதோறும் பதினையா பால் விலை உயர்வை கேட்டாலே ஏழை நெஞ்சம் பதறதையா. பத்திரப்பதிவு கட்டண உயர்வாலே நடுத்தர மக்களின் கனவெல்லாம்.